sasikala TTV தினகரனுக்கு எதிராக திருச்சியில் இன்று 2 அமைச்சர்கள் ரகசிய ஆலோசனை நடத்தினார்கள். இதில் ஒரு எம்பியும் கலந்து கொண்டார். ttv தினகரனை கட்சியிலிருந்து நீக்கவும் அவர்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. RK நகரில் sasikala அணியினர் கோடி கோடியாக வாக்காளர்களுக்கு சப்ளை செய்ததாக புகார் எழுந்தது. 2,20,000 ரூபாய் ஓட்டுக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அமைச்சர் vijayabasker, நடிகர் சரத்குமார், முன்னாள் எம்பி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், எம்ஜிஆர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி ஆகியோருக்கு சொந்தமான 35 இடங்களில் வருமான வரித்துறையினர் கடந்த 7ஆம் தேதி அதிரடி சோதனை நடத்தினார்கள். இதில் அமைச்சர் விஜயபாஸ்கரன் வீட்டில் வாக்காளர்களுக்கு பணம் வழங்கியதற்கான ஆதாரங்கள் சிக்கின. இதனை அடுத்து தேர்தல் ஆணையம் RK நகர் தேர்தலை ரத்து செய்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் ttv dhinakaran கடந்த 13ஆம் தேதி இரவு அடையாறில் உள்ள தனது இல்லத்தில் அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்திற்கு வந்திருந்த அமைச்சர்கள் தங்கமணியும் வேலுமணியும் தினகரனிடம் நேரடியாக மோதியிருக்கிறார்கள். எங்கு இடைத்தேர்தல் நடந்தாலும் ஜெயலலிதா சீனியர் அமைச்சர்களுக்கு தான் பொறுப்புகளை வழங்குவார். அவர்களின் மூலம்தான் தேர்தல் பணிகளும் நடக்கும். ஆனால் இப்போது சீனியர் அமைச்சர்களை ஒதுக்கிவிட்டு அமைச்சர் விஜயபாஸ்கரனுக்கு பொறுப்புகளை கொடுத்தது யார்? இப்போது vijayabasker வருமான வரித்துறை வசம் சிக்கியிருக்கிறார். எனவே ஆட்சியை காப்பாற்ற vijayabasker அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். கட்சியை காப்பாற்ற நீங்களும் உங்கள் சித்தியும் கட்சி பொறுப்புகளை ராஜினாமா செய்துவிட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும். அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இரு அணிகளும் இணைந்தால் மட்டுமே இரட்டை இலை சின்னத்தை பெற முடியும் என கூறிவிட்டு 2 பேரும் கூட்டத்திலிருந்து பாதியிலே வெளியேறிவிட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அமைச்சர் பாஸ்கர் மீது நடவடிக்கை எடுக்க மறுத்த ttv dhinakaran சில மூத்த அமைச்சர்களை அவமானப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து அமைச்சர்கள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவர்கள் அவமானப்பட்டதை குறித்து மனக்குமுறலை கொட்டினார்கள். அப்போது விஜயபாஸ்கரை பதவியிலிருந்து நீக்கும் முடிவை நாமே எடுக்கலாமே என அமைச்சர்களுடன் எடப்பாடி ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் sasikala அண்ணன் மகனான மகாதேவன் சமீபத்தில் மரணம் அடைந்தார். இவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த அமைச்சர் தங்கமணி தஞ்சை வந்திருந்தார். பிறகு தஞ்சையிலிருந்து வந்து திருச்சியில் உள்ள ஒரு பிரபல ஓட்டலில் தங்கியிருந்தார். அவரை இன்று அமைச்சர் வேலுமணி சந்தித்தார். இவர்கள் இருவரும் 1.5 மணி நேரம் ஆலோசனை நடத்தினார்கள். அப்போது திருச்சியை சேர்ந்த ஒரு எம்பியையும் அவர்கள் அழைத்து பேசினர். அப்போது கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்ற ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இணைந்து செயல்படுவதுதான் சிறந்த வழி என அவர்கள் பேசி முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கட்சியிலிருந்து தினகரனை நீக்கவும் அவர்கள் தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு பிறகு 2 அமைச்சர்களும் திருச்சியிலிருந்து ஈரோடு கிளம்பி சென்றனர்.
அமைச்சர் வேலுமணி மகாதேவன் உடலுக்கு அஞ்சலி செலுத்த செல்லவில்லை. திருச்சி ஹோட்டலில் இன்று காலை நடந்த ரகசிய ஆலோசனை பற்றி 2 அமைச்சர்களையும் சந்தித்த எம்பி தரப்பில் கூறப்படுவதாவது, இன்று எம்பி அமைச்சர்கள் வேலுமணியையும் தங்கமணியையும் சந்தித்து பேசினார். அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இணைந்து செயல்படுவதை பற்றி பேசினார்கள். இதற்கு எம்பியும் சம்மதம் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் எம்பியிடம் திருச்சியை சேர்ந்த அமைச்சர்கள் வெல்லமண்டி நடராஜன், வளர்மதி ஆகியோரிடம் பேசுமாறு கூறினார். அதன்படி எம்பி தனது வீட்டில் 2 அமைச்சர்களையும் அழைத்து ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. அதன்படி எம்பி தனது வீட்டில் 2 அமைச்சர்களையும் அழைத்து ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்தனர். ஆட்சிக்கு சிக்கல். தமிழக சட்டசபையில் நடந்த சிறப்பு கூட்டத்தில் 122 எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் தமிழக அரசு பெரும்பான்மையை நிரூபித்தது. 6 எம்எல்ஏக்கள் அணி மாறினாலே ஆட்சி பறிபோகும் நிலையில் அமைச்சர்களின் ரகசிய ஆலோசனை, அமைச்சர் விஜயபாஸ்கரை பதவி நீக்கம் செய்ய முடிவு ஆகிய பிரச்சனைகள் தலை தூக்கி இருப்பது தமிழக அரசின் தலை மீது கத்தி தொங்குவதை காட்டுகிறது. sasikala அணி மீண்டும் ஒரு பிளவை சந்திக்க இருக்கும் சூழ்நிலையில் தமிழக அரசியல் களம் மீண்டும் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.